டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திருவருகை கால வார நாட்கள், திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் மலாக்கி நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் நான்கு வரை. நான்காம் அதிகாரம் ஐந்து முதல் ஆறு இறைவசனங்கள். படைகளின் ஆண்டவர் கூறியது: இதோ, நான் என் தூதனை அனுப்புகிறேன். அவர் எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். அப்பொழுது நீங்கள் தேடுகின்ற தலைவர் திடீரென தம் கோவிலுக்கு வருவார். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் உடன்படிக்கையின் தூதர் இதோ வருகிறார் என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆனால் அவர் வரும் நாளை தாங்கக்கூடியவர் யார்? அவர் தோன்றும் போது நிற்க வல்லவர் யார்? அவர் புடமிடுகிறவரின் நெருப்பைப் போலும் சலவை தொழிலாளியின் சவர்க்காரத்தைப் போலும் இருப்பார். அவர் புடமிடுபவர் போலும் வெள்ளியை தூய்மைப்படுத்துபவர் போலும் அமர்ந்திருப்பார். லேவியின் புதல்வரை தூய்மையாக்கி பொன் வெள்ளியைப் போல் அவர்களை புடமிடுவார். அவர்களும் ஆண்டவருக்கு ஏற்புடைய காணிக்கை கொண்டு வருவார்கள். அப்பொழுது பண்டை காலத்தில் முன்னைய ஆண்டுகளில் இருந்தது போல் யூதாவின் காணிக்கையும் எருசலேமின் காணிக்கையும் ஆண்டவருக்கு உகந்தனவாயிருக்கும். இதோ, பெரியதும் அச்சத்தை தோற்றுவிப்பதுமான ஆண்டவரின் நாள் வருமுன் இறைவாக்கினர் எலியாவை நான் உங்களிடம் அனுப்புகிறேன். நான் வந்து உலகை சபித்து தண்டிக்காதபடி அவர் பெற்றோரின் உள்ளங்களை பிள்ளைகளிடத்தும் பிள்ளைகளின் உள்ளங்களை பெற்றோரிடத்தும் திருப்புமாறு செய்வார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். திருமுழுக்கு யோவானின் பிறப்பு. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, வசனங்கள் ஐம்பத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ஆறு வரை. எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். எட்டாம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள்.
அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லோரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினார்கள். இச்செய்தி யூதேய மலை நாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் தன்னையே வெளிப்படுத்தும் ஆண்டவரின் நாள் வருவதற்கு முன்பாக அந்த ஆண்டவரை மக்கள் கண்டுகொள்ளும் பொருட்டு அவர்களை தயாரிப்பதற்காக வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட எலியா மீண்டும் வருவார் என்பது யூத நம்பிக்கை. இதையே இன்றைய முதல் வாசகத்தில் மலாக்கி இறைவாக்கினர் எடுத்துரைக்கின்றார். திருமுழுக்கு யோவானே இந்த எலியா என்பதை புதிய ஏற்பாடு நமக்கு எடுத்துரைக்கின்றது. ஆண்டவருக்கான வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்ற முழக்கத்தோடு மக்கள் மெசியாவ மெசியாவான இயேசுவை கண்டுகொள்ளும் பொருட்டு அவர்களை தயாரிக்க முயன்றவர் திருமுழுக்கு யோவான். தகுந்த தயாரிப்பு இல்லாமல் இறைவனை கண்டுகொள்ள முடியாது என்பதே இங்கு மறைந்திருக்கின்ற செய்தி. மேலும் நம்மை தயாரிப்பதற்கான நபர்களையும் இறைவன் தொடர்ந்து அனுப்பி கொண்டுதான் இருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, ஒரு ஆச்சரியமான உண்மை என்னவென்றால், நாம் வாழ்க்கையில் தேடி அலைகின்ற மகிழ்ச்சி, அமைதி, நிறைவு, இறை பிரசன்னம் போன்றவை அனைத்தும் நமக்கு முன்னே, இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் நமக்கு உள்ளேயே இருக்கின்றன. ஆனால் நாம் தான் அவற்றை கண்டுகொள்ளும் அளவிற்கு நம்மை தயாரித்துக் கொள்வதில்லை. தேவையானவை நம் முன்னே இருந்தும் நம் கண்கள் மூடி கிடக்கின்றன. மேற்கண்டவை எங்கோ இருப்பதாக தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றோம். உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் பவுலோ கோலோ என்பவர் என்பவர் இவரது புகழுக்கு காரணம் இவர் எழுதிய தி ஆல்கமிஸ்ட் என்கின்ற நாவல். இந்த நாவலின் கதை சுருக்கம் இதுதான். ஸ்பெயின் நாட்டிலுள்ள ஆண்டலூசியா என்ற கிராமத்தில் ஆடு மேய்க்கின்ற தொழிலை செய்து கொண்டிருந்தான் சந்தியாக என்ற இளைஞன். தன் கிராமத்தை சுற்றியிருந்த மலைப்பாங்கான பகுதியில் ஆடுகளை ஓட்டிச் செல்வதும், அம்மலை மேலிருந்த ஒரு பாழடைந்த கோவில் மண்டபத்தில் ஓய்வெடுப்பதும் அவனது வழக்கம்.
இவ்வாறு அவன் ஒரு நாள் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த போது ஒரு கனவு வந்தது. அக்கனவில் எகிப்து நாட்டின் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தங்கப் புதையல் இருப்பதாக அவனுக்கு சொல்லப்பட்டது. அதை உண்மை என்று நம்பிய சந்தியாகு தன் ஆடுகளை விற்றுவிட்டு எகிப்தை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தான். வழியில் அவனுக்கு பல்வேறு உதவிகளும் அதே வேளையில் தடைகளும் வருகின்றன. இறுதியில் புதையல் இருந்த இடத்தை கண்டுபிடித்து தோண்ட ஆரம்பிக்கும் போது இரு திருடர்கள் அவனிடமிருந்த மீதி பணத்தை பிடுங்கிக் கொண்டு இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டு மிரட்ட அவன் தான் தன் கனவை நம்பி வந்ததை சொன்னான். அப்பொழுது ஒரு திருடன், அட மடையனே, உன் கனவை நம்பியா இவ்வளவு தூரம் வந்தாய்? எனக்கு கூட ஸ்பெயின் நாட்டில் ஆண்டலூசியா என்கிற கிராமம் இருப்பதாகவும் அக்கிராமத்தின் அருகில் உள்ள மலை உச்சியில் ஒரு பாழடைந்த கோவில் மண்டபம் இருப்பதாகவும் அங்கு ஒரு தங்க புதையல் இருப்பதாகவும் ஒரு கனவு அடிக்கடி வருகிறது. அக்கனவை நம்பி போவதற்கு நான் என்ன முட்டாளா என்று சொல்லுகின்றான். அப்பொழுதுதான் சந்தியாவுக்கு தான் இருந்த இடத்திலேயே புதையல் இருக்கிறது என்கிற உண்மை தெரிந்தது. அன்பிற்குரியவர்களே, நமது உள்ளம் ஒரு புதையல் சுரங்கம். அதனுள்ளே கடவுளின் சாயலும் பிரசன்னமும் இருக்கின்றன. மலரில் மறைந்திருக்கும் மனம் போல மகிழ்ச்சி அங்கு மறைந்திருக்கிறது. ஆழ்கடல் முத்தென அமைதி அங்கு ஒளிந்திருக்கிறது. ஆனால் நாமோ நமக்குள்ளே இருப்பவற்றை கண்டுகொள்வதற்கான சரியான தயாரிப்புகளை செய்வதை விட்டுவிட்டு ஏதோதோ பகீரத முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். எழுத்தாளர் இறையன்பு, நாம் ஒரு பயணத்திற்கு செய்யும் தயாரிப்பை கூட வாழ்க்கைக்கு செய்வதில்லை என்று சொல்வது குறிப்பிடத்தக்கது. ஜெபம். உடன் வாழும் இறைவா, உம்மை தேடி எங்கேயோ செல்வதை விட உள்ளுக்குள்ளே பயணிக்க வரம் தாரும். ஆமென்.
மண்ணின் மீதிலே கொண்ட அன்பாலே மைந்தனை தேவன் தந்தாரே. விண்ணில் மகிமை மண்ணில் அமைதி வந்ததெனவே தூதன் சொன்னாரே. ஹோய் ஜிங்கிள் பெல்ஸ் ஜிங்கிள் பெல்ஸ் கீதம் பாடிடு, ஜீசஸ் உன்னை தேடி வந்தார் கிறிஸ்மஸ் கொண்டாடு. இறைவன் தன் மகனை தந்தார் நன்றி பண்பாடு, இயேசுவைப் போல் இறங்கி வந்து வாழ்வை கொண்டாடு. ஏழை மக்களின் ஏழ்மை போக்கிட இயேசுவைப் போல ஏக்கம் கொண்டேனே. ஏற்றத்தாழ்வென்னும் தீமை மாற்றிட என்னாலானதை செய்து வந்தேனே. ஓ அன்பு பணியில் ஆர்வம் கொண்ட பிஷப் நான் தானே, அள்ளித்தரும் தாத்தாவாக வேஷம் கொண்டேனே. செயின்ட் நிக்கோலாஸ் என்னும் புனிதர் ஆனேனே, சாண்டா கிளாஸ் ஆக ஒவ்வொரு ஆண்டும் வருவேனே. நன்மை செய்வதில் புதுமை கண்டிட சாண்டா கிளாஸ் என்னும் ஸ்டைலை கொண்டேனே. நாட்டில் அமைதி வீட்டில் மகிழ்ச்சி கொண்டு வந்திட உந்தன் ஸ்டைல் என்ன? ஹோய் அன்பு பணியில் ஆர்வம் கொண்ட பிஷப் நான் தானே, அள்ளித்தரும் தாத்தாவாக வேஷம் கொண்டேனே. செயின்ட் நிக்கோலாஸ் என்னும் புனிதர் ஆனேனே, சாண்டா கிளாஸ் ஆக ஒவ்வொரு ஆண்டும் வருவேனே. ஓ ஜிங்கிள் பெல்ஸ் ஜிங்கிள் பெல்ஸ் கீதம் பாடிடு, ஜீசஸ் உன்னை தேடி வந்தார் கிறிஸ்மஸ் கொண்டாடு. இறைவன் தன் மகனை தந்தார் நன்றி பண்பாடு, இயேசுவைப் போல் இறங்கி வந்து வாழ்வை கொண்டாடு. இயேசுவைப் போல் இறங்கி வந்து வாழ்வை கொண்டாடு.